ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். என்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் 18ஆம் தேதி 2/1/2025 ஜனவரி மாதம் வியாழக்கிழமை. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை. பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:30. இன்றைய திதி இன்று அதிகாலை 4:02 வரை துவிதியை, பின்பு திருதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:31 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 1:31 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:02 வரை கௌலவம், பின்பு மாலை 3:23 வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று அதிகாலை 12:58 வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டமம் அதிகாலை 1:31 வரை மிருகசீடம், பின்பு திருவாதிரை. இன்று திருவாதிரைக்கு சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செயலை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய முதல் ராசியாக மேஷ ராசி என்பதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. அரசு குறித்த ஒரு நிலைப்பாட்டெல்லாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த கால்நடை துறையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. அதே போல் அந்த நிதானமான உடைய செயல்பாடால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதகமாக உருவாக்கிக் கொள்ள, சாதகமாக பயன்படுத்தக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் நிதானமே உங்களுக்கு நல்ல ஒரு மூலதனமாக இருக்க போது உங்களுக்கு. இந்த தடைப்பட்ட பணிகள்லாம் கொஞ்சம் முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு. கல்வி குறித்த ஆலோசனைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படுது. உங்கள் பசங்களுடைய எதிர்கால கல்வி உயர்கல்வி சம்பந்தமான சில விஷயங்கள் அது சம்பந்தம் நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும் போது உங்களுக்கு. சில பயணங்கள் மூலம் உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கக்கூடிய நிலை ஏற்பட போது என்று. மற்றபடி அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம்.
ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய ஒரு ஒரு புதிய முயற்சிக்கும் உங்களுடைய அதிகாரிகள் கொஞ்சம் மறைமுகமான ஆதரவு கொடுக்க போகிறாங்க. பணி செய்கிற நேரத்துலேயோ அது வெளியிலே எங்கேயோ அதிகாரிகள்லாம் உங்களுக்கு மேலோட அதிகாரிகள் வந்து நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு வேலைக்கும் கொஞ்சம் மறைமுகமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதனால் நீங்கள் நினைத்த முயற்சியை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. உங்களோட உறவினர்களை பற்றிய ஒரு புரிதலும் அதிகரிக்க போகுது. யார் எப்படி அப்புறம் தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க நீங்கள். தெய்வீக பணியில் உள்ளவங்களாம் கொஞ்சம் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய வியாபார பணியில் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுக்கு உங்களுடைய பணி தொடர்பான பயணங்களால் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூட போகுது. உங்களுக்கு அந்த பயணங்களை மேற்கொள்ளுங்க. நீங்கள் மனசில் என்ன நினச்சிங்கன்னா அந்த நினைத்த காரியங்களை நிறைவேற்றக்கூடிய முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. மற்றபடி கவலைகள் அகலும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய அந்த கொடுக்கல் வாங்கலை கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுப்பதாக இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க, வாங்குவதாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. நீங்கள் உங்களுடைய பேச்சுக்களில் கொஞ்சம் பொறுமையும் நிதானம் இருப்பது நல்லது உங்களுக்கு. மின்சாரம் தொடர்பான பணியில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எலக்ட்ரிஷியனு, ஒயர்மேனு, ஈபியில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த வேளாண்மை பணியில் உள்ள அன்பர்களுக்கு கொஞ்சம் பணியில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. விவசாய அன்பர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துங்க. நீங்கள் உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலம் சில வருத்தங்களை நீங்கள் சந்திக்க நேரிடக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அதனால் பார்த்துங்க. எதிர்பாராத சில நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாக நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. எந்த விஷயம் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி முடியாது, கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்களுடைய கேளிக்கையில் கொஞ்சம் ஈடுபட்டு மட்டும் சந்தோஷப்பட போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த கடன் சார்ந்த உதவியெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. அதனால் எந்த விதமான தடை இல்லாமல் கேட்ட கடன் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய நெருக்கமான மூலம் கொஞ்சம் அனுகூலமான பலனை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இந்த வியாபார பணியில் கொஞ்சம் லாபகரமான வாய்ப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்பாராத சில பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழ்நிலை ஏற்பட போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் கொஞ்சம் சஞ்சலங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மற்றபடி சிக்கல் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். சிம்மராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ற வரவுகள்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. வெளியூர் பயணங்களாக நல்லா ஒரு புது அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் உங்களோட பணியில் ஒரு சாதகமான சூழல் ஏற்பட போகுது. அதனால் பணி செய்கிறத எந்த விதமான தடையெல்லாம் சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் எதிர்ப்புகளாக இருக்கும். அந்த எதிர்ப்புகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. நண்பர்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுவதால் ஒரு நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர் வழியில் கொஞ்சம் ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஒரு இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய புத்தி கூர்மையை திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு பிரகாசமாகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களோட பணியிடத்துலையோ கல்வியிலையோ எந்த குடும்பத்துலேயோ சுப நிகழ்ச்சி பேசிக்கின்ற போது எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்களுடைய புத்தி கூர்மையை நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு மரியாதையும் கௌரவமும் பணி செய்கிறத ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உங்களுடைய அந்த மனை வீட்டு மனை தொடர்பான சில பணிகளில் கொஞ்சம் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. வீடு கட்டுறது வாய்ப்பு இருந்தால் அழகணும் கொள்ளணும்னா அதெல்லாம் கொஞ்சம் செய்யலாம் நீங்கள். அதுக்கான வாய்ப்பும் பிரகாசம் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைகளுடைய தனித்தன்மை, நம்ம பசங்களுக்கு பொண்ணுக்கு என்ன திறமைக்கு தான் திறமையை நீங்கள் கண்டறிந்து அதை வழியே நீங்கள் அவங்கள அந்த வழியில் நீங்கள் வழிநடத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும்போது உங்கள் திறமையை நீங்கள் தான் புரிந்து கொள்ள போகிறீங்க. உங்கள் குழந்தை திறமைகளை உடைய சகோதர வெளியில் ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்களாக உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது. இந்த விளையாட்டு துறை சார்ந்த அன்புக்கு நல்ல ஒரு ஈடுபாடும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு வெற்றியும் கிடைக்க போகுது. பார்த்துங்க. இந்த சிந்தனை போக்கில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே உணரக்கூடிய நாளாக இருக்க போகுது. ஒரு போட்டி நிறைந்த நாளாக இன்று இருக்கிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் முன்னே கொஞ்சம் அலைச்சல்களும் விரயங்களும் ஏற்படும். உங்கள் குழந்தைகளால் கல்வி சார்ந்து இல்லை ஏதாவது டியூஷன் சார்ந்து இல்லை பசங்களை வெளியில் ஸ்கூலில் சேர்த்தது ஏதாவது விஷயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், கொஞ்சம் விரயங்களும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக சொல்லுங்கள் பசங்களை. இந்த வாகன இதெல்லாம் கொஞ்சம் பழுது சீர் செய்யக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. இந்த சுய வேலை தொடர்பான ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும்போது, அதாவது தனியாக தொழில் தொடங்கணும் கடை வைக்கணும்னா அந்த முயற்சி பண்ணுங்கள், கண்ட முன்னேற்றம் கிடைக்கும் போது உங்களுக்கு. இந்த சொத்து வாங்குவதில் உங்களுக்கு சிந்தனைகளை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது. அசையா சொத்து வாங்குவதற்கான ஒரு ஆசை இருந்தால் அதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய வியாபார சிந்தனையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும் போது உங்களுக்கு சொத்து சம்பந்தம் வியாபாரம் எல்லாத்தையும் பற்றி ஒரு எண்ணங்களும் உங்களுக்கு ஓடிட்டு இருக்க போது எது முடியும் முன்ன பண்ணுங்கிறத நீங்கள் செய்வதற்கான ஒரு சிந்தனாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய கடனை அடைப்பதற்கான வாய்ப்பும் ஏற்பட போகுது. அந்த கடனை நீங்கள் அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. மற்றபடி எல்லா அனைத்து விஷயங்களும் ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இன்று இருக்க போகுது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. இது வரைக்கும் போன வந்துட்டுருப்பீங்க, இப்போ தான் உங்களுக்கு உங்கள் பணி சார்ந்த திறமை நீங்கள் வெளிக்காட்ட போகிறீங்க. அந்த பணி சார்ந்த வெளிக்கிட்ட போது உங்களுடைய பதவி உயர்வோ இல்லை மற்ற பணியாளர் உள்ள மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. தம்பதிக்குள்ளே ஒரு மனசாமலாம் நீங்கள் நெருக்கம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. நினைத்த காரியங்களை செஞ்சு முடிக்க போகிறீங்க. என்ன செய்ய நினச்சிங்கன்னா உங்களுக்கு நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய மறைமுகமான திறமைகள்லாம் கொஞ்சம் வெளி காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தால் இருக்க போகுது உங்களுக்கு. அரசு காரியங்களை கொஞ்சம் அலைச்சல்லாம் ஏற்பட்டு தான் அந்த காரியம் நடக்கும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும், கவனம் பாருங்கள். பரிசு கிடைக்கும் நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய தன வரவில் இருந்து வந்த தடைகள்லாம் குறைய போகுதுங்க. இது வரைக்கும் வருமானம் இல்லாத குறை இருந்தால் அந்த குறையெல்லாம் நீங்கி ஒரு தடையற்ற வருமானத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய கடன் சார்ந்த ஒரு உதவிகள், பேங்க் லோன் ஏதாவது ஃபைனான்ஸ் லோனோ யார்கிட்ட தெரிய வேண்டிய இருந்தாலும் அந்த உதவி உங்களுக்கு கிடைப்பதற்கான அற்புதமான ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. யார்ட்டையும் தேவையில்ல பேச்செல்லாம் வேணாம், வேதண்டாவாத பேச்சு இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்த சிறப்பு உங்களுக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் போது என்ன சூழல், எங்கே இருக்கோம், யாராக இருக்காங்க, என்ன சூழலெல்லாம் கொஞ்சம் தெரிந்து கொண்டு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவது சிறப்பு. எந்த இடத்துல எந்த திறமை இருக்காங்கன்னு அதை செஞ்சால் போதும். மற்றபடி பொறுமை காப்பது அருமை உங்களுக்கு. குடும்ப உறுப்பினராக நல்ல ஒரு மகிழ்ச்சியாக சூழல் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய பயணங்கள் மூலம் ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் அந்த அனுபவம் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி கனிவு வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தை அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. நீங்கள் எதிலும் கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. எதையும் எடுத்துங்க பேசுவதோ செய்வதோ வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செய்யுங்க. கண்டிப்பாக அந்த செயல்பாடு ஒரு நல்லது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஏற்படும் இந்த விமர்சன பேச்சுக்கெல்லாம் தானாக ஏற்பட தாங்க நீங்கள் ஏற்பட போது உங்களுக்கு. கல்வி பணி கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்லது. கல்வி பணி சார்ந்த செயல்பாடில் வேலையாற்றப்பட்ட ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட போது உங்களுக்கு. வாழ்க்கை துணைலாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக கண்டிப்பாக இருக்க போகிறாங்க. உங்களுடைய பலம் என்ன, பலவீனங்கள் நீங்கள் அறிந்து கொள்வதால் நீங்கள் எது செஞ்சாலும் அது சக்ஸஸாக நடக்கும். ஏன்னா உங்களுடைய பலத்தை நீங்களே அறிந்து கொண்டதால் இது முடியும்னா அதை செய்ய போகிறீங்க. அதனால் அந்த விஷயம் எந்த பணியும் சக்ஸஸ் ஆக போகுது உங்களுக்கு. உங்களுடைய பணி மாற்றம் தொடர்பான சிந்தனைகளாக மேம்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. மற்றபடி ஒரு பெருமை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். கும்பராசி பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய பயணங்களால் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் பயணங்களே உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தையும் நல்ல ஒரு பாடத்தையும் நல்ல ஒரு ஆர்டரையும் நிறைய விஷயத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது நல்ல ஒரு வியாபார விருத்தியும் உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுக்கு நினைத்த சில காரியங்களை கொஞ்சம் முடிக்கணும்னா கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட்டால் தான் அந்த காரியம் முடியும். அதனால் அலைச்சல் இருந்தாலும் அந்த காரியம் சக்ஸஸ் தான் முடிய போகுது. உங்களுக்கு உடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் ஏற்றம் இறக்கிறதுக்கு தான் செய்யும். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ஏதாவது உடம்பு சரியில்லை ஒரு மருத்துவ பார்த்து சிகிச்சையோ ஒரு ஆலோசனை பெறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு நெருக்கமான பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலும் உங்களுக்கு அமைப்போது. உங்களுக்கு உடைய கடன் சார்ந்த செயல்பாடில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, கடன் கொடுப்பதாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சிந்தித்து யோசித்து தேவையாக இந்த கடன் தேவையெல்லாம் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. அது கொஞ்சம் கவனத்தோடு இங்கே பொறுப்போடு செயல்பட வேண்டிய காலகட்டம். இந்த கடன் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. புதிய பொருட்கள்லாம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டமோ இருந்தாலும் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையுடன் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. பொறுமை நிதானம் தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் சக்ஸஸ் போனாலும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆக போகுது, நல்லா நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி ஒரு ஆதாயம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசியில் பார்த்தவங்களுக்கு என்று கொடுத்த வாக்குறுதியை செயல்படுத்துவீங்க. யாருக்கா ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா நான் வரேன் நான் செய்கிறேன்னு சொன்னால் அந்த வாக்குறுதி நீங்கள் காப்பாற்றக்கூடிய நபராக இருக்கீங்க. அந்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. அந்த வாக்குறுதியை காப்பாற்றுவதாலேயே உங்கள் மேலே மற்றவங்க ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு உங்களுடைய ஆபரண சேர்க்கைக்கு ஏற்க போதும். உங்களுக்கு ஏதாவது நாங்கள் பொன் பொருள் நாங்கள் ஏதாவது வாங்கணும், அதுக்கு ஒரு ஆபரண சேர்ப்பை உங்களுக்கு ஏற்க போதும். உங்களுக்கு வியாபாரத்துக்கு கொஞ்சம் ஒரு மாற்றமான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றமான வாய்ப்புக்கு இது பயன்படுத்திக்கங்க. அலுவலகத்தை உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நிலை இருக்க போகுது. அதே சரி இந்த மனதளவில் இருந்த சில மனக்கவலைகள் குறைகள்லாம் படிப்படி நீங்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு பயணங்களால் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாகவும் செலவு நிறைந்த நாளாக அந்த உங்களுக்கு அமைகிறது. மற்றபடி அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.